ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைப்பது சமீப காலமாக அதிகரித்திருக்கிறத பார்க்க முடியுது. அப்படி தொழில் தொடங்க முயற்சிக்கிற போது அல்லது இரண்டாவதாக ஒரு வருமானத்தை உருவாக்க முயற்சி செய்கிற போது
நோட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
நிறைய இப்போ அதிகமாக என்ன பார்க்க முடியுதுன்னா உணவு கடைகள் திறப்பதை பார்க்க முடிகிறது. காஃபி ஷாப்பாக இருக்கலாம், இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட்டாக இருக்கலாம்.
Is it?
அந்த மாதிரி கடைகளை தொடங்கி நஷ்டமடைந்தவர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க. உணவு கடைகளை தொடங்கி நஷ்டமடைந்தவர்கள் இல்லை.
என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
பக்கம் உணவு கடைகளை தொடங்கி வெற்றிகரமானவர்கள் இருக்காங்க, ஆண்டர்பிரினர்ஸ் இருக்காங்க, பப்ளிக்கும் இருக்காங்க.
Today we will have dinner at Taj Coromandel. Please dear. Okay ma, please stay on the line. Stay on the line.
நம்ம இந்த பக்கத்துல இருந்து ஆரம்பிப்போம். எது உங்களை ஒரு உணவு கடையை திறக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை, ஒரு இன்டென்ஷனை உங்களுக்கு பில்ட் பண்ணுச்சு?
நான் ஒரு ஐடி கம்பெனில கம்யூனிகேஷன் ஆஃபீஸரா இருக்கேன். எனக்கு தேவையான அளவுக்கு எனக்கு வருமானம் இருந்தது.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு, தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுடுங்க.
இருந்தாலும் ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வந்து உண்டாக்கணும் அப்படின்னு ஒரு பிரயாசம் எடுத்தேன்.
ஏன்னு எதுக்காக?
எனக்கு கமெடியனாக ரைட்டராக ஆகணும்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ வந்து பேசிவ் இன்கம் இருந்ததுன்னா என்னால் அந்த பேஷனை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
I'm waiting.
நான் காலேஜ் படிக்கும் போதே வந்துட்டு ஒரு எம்என்சி ஃபுட் கம்பெனில வந்துட்டு பார்ட் டைமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் 3 இயர்ஸ்.
மத்தபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
அவங்கள வந்துட்டு வீட்ல உட்கார வச்சு என்னால பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
1.5 லட்ச ரூபாய் இருந்தா காஃபி பிரான்ச்சைஸ் எடுத்து மாசம் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு சொன்னாங்க.
ரூம்பு உள் ரூம்பு ரூம்பு ரூம்பு.
அது ஒரு ஸ்கேம் சார். 1.5 லட்ச ரூபாயில பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபாய் வரைக்கும் இழுத்து விட்டுருவாங்க.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
அந்த அவங்க கொடுக்குற ப்ராடக்ட் எதுவுமே அந்த காசுக்கான ஒர்த் இருக்காது.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அந்த கருப்பட்டியில் வெள்ளை சர்க்கரை கலந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடக்கும்.
ஏன் வாழ்க்கை வீண் பண்ணிடாதீங்கடா டே கண்ணு. ஐயோ கடவுளே கடவுளே.
நிறைய பேர் கடை வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டு போறாங்க. இதான் நடக்குது இப்போ.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அந்த விஷயம் எப்படி உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சு? 1.5 லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணா 1 லட்ச ரூபா மாசம் சம்பாதிக்கலாம்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
இந்த ரீல்ஸ் போடுறாங்க பாத்தீங்களா, ப்ரொமோஷன் வீடியோன்னு ஒன்று. ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லி தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க.
அதில் நான் சக்கரவர்த்தியடா.
இப்போ ஏதோ ஏமாந்துட்டேன், உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது.
ஆனா 1.5 லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணி 1 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும்னு நீங்க எப்படி நம்புனீங்க?
நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தேன்னு இப்பதான் புரிஞ்சுது. அதான் இப்போ நான் பாத்துக்கிறேன்ப்பா.
சார், நான் IT company work பண்ணிட்டு இருக்கேன் சார். ஸோ பேசிக்காக நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி, எனக்கு 15 இயர்ஸ் ஆயிடுச்சு.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
என்னடா பக்கத்தில் சுற்றி காலியாயிட்டு இருக்கு, நாளைக்கு எப்போ என் சீட்டு காலியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
சார், நான் தனியார் நியூஸ் சேனல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். ஆப்போனண்ட்ல இருக்கிற எல்லாருடைய ரீல்ஸ் எல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
This is an unwanted statement irrelevant to the current situation.
யாரெல்லாம் இதுல ரீல்ஸ் போட்டவங்க? ரீல்ஸ்ல நீங்க கிங்கு.
அடே பேயில போமா இலே.
அதை நம்பி ஒரு ஆள் பாவம் கிங்கா இருந்தவரு.
I was cornered. I was helpless.
ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இதை டாலரேட்டே பண்ண முடியல சார். நிம்மதியே இல்லாமல் போய் 10 கிலோ குறைஞ்சி ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷனுக்கு டேப்லெட் எடுக்கிற அளவுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுத்தாங்க லேபர்ஸ் மூலமாக. எனக்கு ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ்.
உணவு கடையில் என்ன கடை அது?
இது வந்து ஒரு கஃபே சார். நம்ம கடையில் சாப்பிட்டீங்கன்னா நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
நீங்களே தான் 10 கிலோ குறைஞ்சிட்டே இருக்கிறீங்களே. ஓகே, வேறு ஏன் மூடினீர்கள்?
மாஸ்டர்னால சார். அதாவது
என்னடி சொல்ற, நீ என்ன சொல்ற?
பிரியாணி இதெல்லாம் வச்சு நான் ஆரம்பித்தேன் சார். ஸோ இப்போ எங்கள் புரோட்டா மாஸ்டர் இருப்பார். கடை நல்லா ஓடலைன்னா சந்தோஷமா இருப்பார்.
நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது. தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
கடை ஓடுது, ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 10 கிலோ மாவு போடணும்னு வைங்களேன், சிரிக்கவே மாட்டார்.
ஜெயம் ஜெய ராம ஜெயம் ஜெய ரே.
அப்புறம் பக்கத்தில் வந்து ஒரு மளிகை கடை இருக்கு. ஏதாவது ஜாமான் இல்லை அப்படின்னா அங்கே வாங்கிக்கங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன்.
உன் நாக்குல சனி, நீ சும்மா இருந்தாலும் உன் நாக்கு சும்மா இருக்காது.
எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன் ஒரு நாள். ஆனால் வந்துட்டு அடுத்த நாள் பில்லு வருது 1200 ரூபாய்க்குன்னு. உடனே நான் தான் எல்லாம் வாங்கி தந்துட்டேனே அப்படின்னு கேட்டால்,
ஏய் பதில் சொல்லு,
இது நீங்கள் வாங்கினது இல்லைப்பா, உங்க மாஸ்டர் அவர் வீட்டுக்கு வாங்கினது அப்படின்றாங்க.
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ.
இப்போ நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன்.
ஏன் லாஸ் ஆச்சு? எப்படி லாஸ் ஆச்சு?
நிறைய காரணம் சார். நான் வந்து ஃபண்டமெண்டல் ரிசர்ச்சை நான் பண்ணல. நான் வந்து மெயின் ஸ்ட்ரீம் போகல. நான் வந்து ஒரு நீஷா அங்கே இருக்கிற இந்தியன்ஸுக்கு கொடுக்குற மாதிரி நான் பண்ணேன். நான்
அந்த தம்பியை சரித்திரத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்று அழைத்து வந்தேன். அந்த தம்பி நான் தரித்திரத்தில் தான் இடம் பிடிப்பேன் என்று சென்று விட்டான்.
நல்ல தம்பி ரோட்டில் தான் சார் வச்சேன். அது வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா. வீட்லேயே டீ காஃபி சாப்பிட்டு வந்துடுவாங்க. அங்கே யாரும் வரல.
வரமாட்டான் சேட்டு, வரமாட்டான்.
அங்கே போய் கருப்பட்டி காஃபி ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து வச்சது தப்பு. அதுவும் ஃபேமிலியாக செஞ்சோம். அம்மா அப்பா ஒய்ஃபு எல்லாம் சேர்ந்து பண்ணோம்.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
அம்மா அப்பாவுக்கு முடியல. சரி இதுக்கு மேலே வேணாம் தான் க்ளோஸ் பண்ணிட்டேன்.
எவ்வளோ லாஸ் ஆச்சு?
10 லட்ச ரூபாய் லாஸ்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இல்லைப்பா, நீங்கள் ஃப்ரான்ச்சைசிட்ட வந்து எனக்கு லாஸ் ஆகுதுன்னு அங்கே ஃப்ரான்ச்சைசி ஓனர்ஸ்ட்ட சொன்னால்
அவங்க 6 மந்த்துக்கு அப்புறம் நான் அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணேன். எனக்கு ஒன்றும் முடியலை, நான் வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டதுக்கு
நக்கு செத்த பையல.
வந்து பார்த்துட்டு லொக்கேஷன் சரியில்லை, நீ வேறு லொக்கேஷன் மாற்றுன்னு ஈஸியாக சொல்லிட்டு போகிறாங்க. ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கும் போதே அவங்க கொடுக்க சொல்கிறது என்னென்னா,
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
நாங்கள் லொக்கேஷன் நாங்கள் பார்த்து தான் ஓகே பண்ணுவோம், அப்போ தான் நீ வைக்கணும்னு சொல்லுவாங்க.
சரி,
அவங்க தான் பார்த்து ஓகே சொன்னாங்க.
பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
இப்போ வந்துட்டு லொக்கேஷனை நீ மாற்றுன்னு சொல்கிறாங்க. லொக்கேஷன் மாத்திரம் ஓகே. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, நீ டீ காஃபி இல்லையா ஜூஸ் கடை போட்டுக்கோன்னு.
அடங்கொம்மால.
கருப்பட்டி காஃபின்னு போர்டை போட்டு நான் எப்படி ஜூஸ் கடை போட முடியும்? அதுக்கு நான் தனியாக வச்சுட்டு போயிருப்பேனே.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
அந்த கருப்பட்டி காஃபி ஷாப் வைக்கிறது நான் தனியாக வச்சிருந்தனால மொத்தம் 5 லட்ச ரூபாயில் சூப்பராக வச்சிருக்கலாம்.
என்னடா திடீர்னு ஞானி மாதிரி பேசுற?
சார், என்கிட்ட ஒரு 300-400 ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க சார். நான் இவங்க சொல்றதை நான் அக்ரியே பண்ண மாட்டேன்.
சும்மா சும்மா, இது எல்லாமே சும்மா.
நான் நம்ம ஸ்டாஃபை நம்மளுடைய ஒரு பார்ட்னராக நம்ம ட்ரீட் பண்ணா, அவங்கள நல்லா கவனிச்சுக்கிட்டா,
ரூம்பு உள் ரூம்பு ரூம்பு ரூம்பு
நல்ல சேலரி கொடுத்தா அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. என்னுடைய ஸ்டாஃப் யாரும் எங்கேயும் போகலையே, என் கூடயே தானே இருக்காங்க.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
12 வருஷம் ஆகுது நான் இந்த பிசினஸ்ல இறங்கி. 12 வருஷம் அப்ப என் கூட இருந்தவங்க இப்ப வரைக்கும் ஜேர்னி பண்ணிட்டு இருக்காங்களே.
பெரிய விஷயம் ஐயா.
அந்த ஒரு 10-15 பேர் தான் வெளியே இருக்கிறவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க.
पेंटर कौन है? मैं हूँ, तू आजा। सीमेंट का काम कौन करता है?
மாசம் நான் என்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணேனோ அந்த ஃபிக்ஸ் பண்ண டேட்டுக்கு எப்படியாவது அவங்களுக்கு நான் சம்பளத்தை கொடுத்துருவேன்.
என்ன மனுஷன்,
லேட் பண்ணவே மாட்டேன்.
இப்போ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க சார். ஆனால் அணுகுமுறைங்கிறது ஓனர்ட்ட இருந்து இப்போ நிறைய தப்பு தப்பா வருதுங்க சார்.
அதான் வர்கீஸ்.
சி பேசிக்கலி சார், நாலேஜ் வேணும் சார் கொஞ்சம் இந்த இண்டஸ்ட்ரிக்கு. Just like any other industry கொஞ்சம் நாலேஜ் வேணும்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது.
ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ண உடனே 6 மாசம் பள்ளிக்கரணையில ஒரு ஹோட்டல்ல வேலைக்கு போனேன். நான் ரியல் எஸ்டேட் ஃபீல்ட்ல இருந்தேன். நான் வேலைக்கு போனேன் சார்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
எடுக்கக்கூடியவங்க எப்படி தெரியுமா வராங்க? இந்த டேட்ல ஒரு நல்ல நாள் இருக்கு, இதுக்குள்ள எனக்கு ஒரு கடை வேணும். அந்த கடை வந்து அவங்க 4 கடை தான் காமிப்பாங்க.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
இந்த கடையில எனக்கு இந்த கடை கொடுத்துட முடியுமா? இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு சார்.
சார், அவர் போட்ட ரீல்ஸை பார்த்து தான் நான் வந்தேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இல்ல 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 சார்.
சார் அது உண்மை. நான் காட்டட்டுங்களா உங்க ரீல்ஸை?
எடுத்து காட்டலாம், தாராளமா காட்டலாம்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
சார் அப்படிதான் சொன்னாங்களே, 1.5 லட்ச ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா மாசம் 1 லட்ச ரூபாய் எடுக்கலாம்னு சொன்னாங்க.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
நான் வச்ச ஏரியாவில் இன்னொருத்தர் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து வச்சார். அவர் 3 மாதத்தில் காலி பண்ணார். பக்கத்து ஏரியாவில் ஒருத்தர் வச்சார், 6 மாதத்தில் காலி பண்ணார்.
எரிச்சலாவே இருக்கு எனக்கு, என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு, Tension.
இப்போ தாம்பரத்தில் ஒருத்தர் வச்சார், பெரிய பிராண்டு, 200க்கு மேலே அவுட்லெட் இருக்குன்னு சொன்னாங்க. அவரும் 3 மாதத்தில் காலி பண்ணார். நான்
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
அந்த ஃபார்மட்டை அடாப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
இந்த பிசினஸ் மாடல்ல சில ரூல்ஸ் இருக்குல்ல, இவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்ல அந்த கடை இருக்கணும், அது இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் இருக்குல்ல.
ஆனா இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு?
அப்படி இல்லாம நீங்க அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
இவங்களும் விற்பனை பண்ணக்கூடிய இடத்துல இருக்காங்க, பிராண்ட் மேலேயும் பிரச்சனை இருக்கு.
இப்ப நீங்க குடுக்கையில உங்களுக்கு தெரியும்ல இந்த ஆள் தோத்து போயிருவாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல. அப்புறம் எதுக்கு அவர்கிட்ட காசை வாங்கிட்டு கொடுத்தீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அப்படி பார்த்தா இங்க ரெண்டு சைட்லயுமே அந்த பிரச்சனை இருக்க தான் சார் செய்யுது.
ரெண்டு சைட்லயும் பிரச்சனை இருக்கு, நட்டம் யாருக்கு?
எடுக்கிறவங்களுக்கு தான் சார்.
அப்புறம்
என்ன பாக்குற? மனசுக்குள்ள சிரிச்சேன்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க. வரட்டாமாம் வீடுறற.